நான் Seedai பண்ண போகிறேன். அரிசி மாவு ஒன்றரை கப்பு வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, எள்ளு தேவையான அளவு, நெய் ஒரு நான் மூணு ஸ்பூன் ஊற்றணும். உளுத்தம்பருப்பு கால் கிலோ வச்சுருக்கேன். அதை போ வறக்கணும் கடாயில் போட்டு. தேவையான அளவு எண்ணெய். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இந்த உளுத்தம்பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கணும். செவக்கா தீயாமல் பதமாக வறுத்து எடுத்துக்கணும். எடுத்துன்னு அதை அரைச்சி மிக்சியில் அரைச்சி ரெண்டு ஸ்பூன் தான் கலக்கணும். இப்போ உளுத்தம்பருப்பு செவந்துடுச்சு. இந்த கேஸ் ஆஃப் பண்ணி இதை நான் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு அரைக்கணும். பவுட்ராக்கி உங்கள் ரெண்டு கரண்டி ஸ்பூன் தான் அந்த மாவில் ஆட் பண்ணணும். இப்போது இந்த ஒன்றரை கப்பு மாவையும் இந்த ஜல்லடையில் போட்டு போட்டுக்கணும். அதில் இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சு வறுத்த பொடி பண்ணி வச்ச உளுத்த மாவு அதை ரெண்டு ஸ்பூன் அதில் ஆட் பண்ணணும். ரெண்டுத்தையும் சேர்த்து சன்னமாக ஒரு இது இல்லாமல் ஜலிக்கணும். ஜலிச்சிட்டா அந்த இதுவான இருக்குது அப்படியே மேலே நின்றுடும். கொர கொரங்கிறது சன்னமாக இருக்கிறது கீழே விழுந்துடும். பாருங்க, நைஸாக அந்த பொடியாக இருக்கிறது அந்த ஜல்லடையில் வந்துடுது. மெலீஸ் ஜல்லடை தான் வச்சுக்கணும். நம்மளுக்கு Seedai நல்லா வரும், விரியாத கொள்ளாத. இதை பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறத நாம் எடுத்துடணும். உருண்டை உருண்டையாக இருக்குது, அவ்வளோதாங்க. இப்போது சீடைக்கு மாவு ஜலிச்சு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எள், வெள்ளை எள்ளை ஆட் பண்ணிக்கணும். தேவையான அளவு அந்த மாவுக்கேற்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். ரெண்டு ஸ்பூன் நெய்யை அதில் விட்டுக்கணும். இப்போ இதை அப்படியே பிசைஞ்சு இப்போ தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும்.
ரொம்ப ஊற்றிட்டா அப்புறம் இதுவாகும், Seedai இதுவாகிடும். பதமாக ஊற்றி பிசையணும். அதை உண்டை பிடிக்க கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அப்படியே கோதி மாவு பிசைஞ்ச மாதிரி வந்துடுச்சு பதமாக. இப்போது இதை நம்ம சிறு சிறு உண்டையாக்கி வச்சின்னு எண்ணெய் கடாயில் காய்ஞ்சதும் போட்டு எடுக்கணும். Seedai ரெடி ஆகிடும். சீடையை உருண்டை பண்ணி இப்போது ஒன்று ஒன்றா அந்த தட்டில் வைக்கணும். மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வைக்கணும். Seedai மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சிருக்கேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி வைக்கிறேன். அதில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் காய்ந்ததும் எண்ணெயை அதையும் ஊற்றும். எண்ணெய் நல்லா சூடு ஏறணும். இப்போது எண்ணெய் நல்லா காய்ஞ்செடுத்து இப்போ உருட்டி வச்ச Seedai மாவு போடுறேன். எண்ணெய் பதமாக சிவந்து வந்துடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு Seedai பாருங்கள். பார்க்குறதுக்கே என்ன அழகாக வந்திருக்கு பாருங்கள். Seedai இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது உளுத்த மாவு கலந்ததுனால பெரியவர்களும் சிறியவர்களும் விரும்பி சாப்பிடுவார்கள். நன்றி, வணக்கம்.